என்னுடைய பேர் வந்து மிதிஷன். நான் வந்து விடிஎம் நேச்சுரல் ப்ராடக்ட் என்ற நேமில் வந்து உள்ளூர் சார்ந்த உலர் உணவு dry food product and oil ப்ராடக்ட்டை வந்து உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் இது வந்து அடுத்த கட்டமாக நாங்கள் சூரியகாந்தி ஆயில் வந்து உற்பத்தி செய்து எக்ஸ்போர்ட் செய்யணுமென்ற நோக்கத்தில் இந்த பயிற்சியை நாங்கள் மேற்கொண்டிருக்கோம்.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
இது வந்து என்னோட ரெண்டாம் தடவையாக செய்கிறோம். முதலாவது வந்து இந்த சீட்ஸ் வந்து ட்ரையல் பேஸ்னால் வந்து டெஸ்டிங் நடந்தது. அதாவது எங்களோட லேண்டுக்கு இது ஒரு பொருத்தமான தாவரமாக எங்களோட லேண்டில் இன்னும் அதோட வளர்ச்சி என்ன இருக்குது, காலனி என்ன மாதிரி இருக்குன்னு டெஸ்டிங்காக முதல் தடவை செய்தாங்க. அந்த அனுபவத்தில் பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டு போகமாக இந்த பயிர் செய்யக்கூடிய இருக்குது. கொண்டு வந்து நெல் அறுவடை செய்த உடனே செய்யக்கூடியதாக இருக்குது. அதே நேரம் நெல் அறு அந்த அது செய்த பிறகு ஒரு அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதத்தில் இது ரெண்டாவது போகமாக தான் இந்த பயிர் செய்தனாங்க. இது வந்து முதல் வந்து டெஸ்டிங்காக ஒரு அடைக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தில் வீட்டில் வளவில் செய்தனாங்க. இது ஓகே சக்ஸஸ்ன்றோடனே இது வந்து ஒரு தோட்டக்காணியில் நாங்கள் பயிர் செய்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தொண்ணூறு நாள் பயிர், அதாவது மூன்று மாதத்துலேயே இது நம்ம அறுவடை முற்றுமுதாக செய்யக்கூடியதாக இருக்குது. இந்த விதைப்பு முறையை பார்த்தோம்னு சொன்னால் எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கண்டுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி டிஸ்டன்ஸ் ஆதி இருந்தால் தான் அந்த விளைச்சலை நாங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ இது வந்து இலகுவான முறையில் ஒரு பயிர் செய்யலாம். என்ன மாதிரியானு சொன்னால் நாங்கள் ஊடு பயிராக இதை தெரிவு செய்கிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு இரட்டிப்பான வருமானத்தை பெறக்கூடிய இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பயறு நீங்கள் விதைக்கலாம், அல்லது வெங்காயம் விதைக்கலாம், கவுப்பி க கச்சான் போன்ற பயிர் சந்தர்ப்பத்தில் அந்த பயிர் பாத்தியை நீங்கள் அமைச்சு அதுக்கேற்ற முறையில் நீங்கள் நீர்ப்பாசனம் அது முறையை செய்து கொண்டு அந்த பாத்திக்குள்ளே நீங்கள் ஒரு அடி டிஸ்டன்ஸில் செய்யலாம். நான் வந்து இதை வந்து பயிருக்கு ஏற்ற பாத்தி முறையை அமைச்சிட்டு அதுக்கு ஒரு அடி டிஸ்டன்ஸில் செய்கிற மூலம் மூடு பயிராக இதை செய்தனால எங்களுக்கு ரெண்டு வருமானம் ரெட்டிப்பான வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியுது. இது வந்து குழி தான் போட்டுனாங்க, அதாவது ஒரு அடி டிஸ்டன்ஸில் இந்த குழி போட்டுனாங்க. இது தண்ணி வந்து பெரிய அளவில் மற்ற ப தோட்ட காணி மாதிரி இறைப்புன்றது இல்லை. அதாவது ஒரு காணல் வகை சேர்ந்த ஒரு தாவரமாக இருக்குது. அதாவது ஒரு கிழமைக்கு ஒருக்காவே நாங்கள் நீர்ப்பாசனம் செய்தால் சரி, அல்லது நீங்கள் எந்த பயிருக்கு ஊடு பயிராக செய்ய போகிறீங்களோ அந்த ஏற்ற நீர்ப்பாசன முறையை தெரிவு செய்வதால் இதுக்கு சிறந்ததாக இருக்குது. முதலாவது இந்த ஐடியா எங்களுக்கு வந்து என்னென்னு சொன்னால் நாங்கள் எண்ணெய் சார்ந்து ஒரு உற்பத்தி செய்து கொண்டு இருக்கிறோம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய், நல் அதாவது எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய் என்றதோட அடுத்த போட்டி போடக்கூடிய ஒரு எண்ணெயாக சூரியகாந்தி எண்ணெய் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. இது வந்து முற்றுமுழுதாக இறக்குமதி செய்த ஒரு எண்ணெய் வகையாக இருக்குது. முற்றுமுழுதாக இறக்குமதி செய்கிறது ஏற்றுமதியும் இல்லை, உற்பத்தியும் இல்லை. அப்போ அப்படி ஒரு எண்ணெயை நாங்கள் வந்து புதுசாக வந்து ஏற்றுமதி செய்யணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த இதை தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்ததுலேயே எங்களுக்கு வியக்கத்தக்க நிறைய விஷயங்களும் கவலைக்குரிய விஷயங்களும் தோன்றினது என்னன்னு சொன்னால், இது வந்து இலகுவான முறையில் பயிர் செய்யக்கூடிய ஒரு தாவரமாக இருக்குது, எங்களோட நிலத்துக்கு பொருத்தமான தாவரமாக இருக்குது, அதே நேரம் எங்களோட கால்நடைக்கும் சிறந்ததாக அமைஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் இந்த தாவரத்தையும் கைவிடப்பட்டிருக்கிறார்கள் என்றதான் எங்களுக்கு ஒரு ஆதங்கமான கேள்வி. ஏன்னு சொன்னால், மேலத்திய நாடுகளில் எங்களோட நாட்டில் என்ன மாதிரி தேயிலை ரப்பர் போன்று மேலதிக ஏற்றுமதி செய்து பெரிய வேறு ஏற்றுமதி வருமானத்தை பெறுறோமோ அதே அளவு வருமானத்தை வந்து மேலதிக்க நாடுகள் வந்து இந்த சூரியகாந்தி எண்ணெயை வந்து உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்து வருமானத்தை ஈட்டி கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இதே எங்கட பிரதேசத்தால் கைவிடப்பட்டிருக்கு, இதே கவனத்தில் கொள்ளப்படையில்லை என்ற ஒரு கேள்விக்கு நாங்கள் பதிலாக நாங்களே இதை இந்த களத்தில் இறங்கி மக்கள் மத்தியில மக்கள் காணக்கூடிய ஒரு பிரதேசத்தை தெரிவு செய்து அந்த இடத்துல ரயலாக ரியாலிட்டியாக நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம். இது வந்து ஒரு பொருத்தமான ஒரு தாவரமாக இருக்குன்னு சொல்லி எங்களோட நோக்கம் இதை பார்த்துட்டு எல்லாரும் முன் வந்து இந்த பேரிகளை இந்த உற்பத்தி செய்கிறதால செய்வதன் மூலம் தான் எங்களுக்கு ஏற்றுமதிக்குரிய எண்ணெய் வகை கிடைக்கும். நாங்கள் தனியாக செய்து இதை செய்யலாத எல்லாரும் செய்து எங்களுக்கு நாங்களே விதையும் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே நேரம் அவங்களோட விதையை கொள்வனை செய்து எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை இருக்கிறதால எல்லாரும் முன் வந்து இதை இந்த விவசாயத்தை மேற்கொள்வோம் தான் எங்களோட கோரிக்கை. இந்த விதையின் விலை விலை வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இறக்குமதி செய்து எடுக்கிறதால எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் பெற முடிந்த அந்த ஒரு கிலோ சீட்ஸ் வந்து. அப்படி இருந்தும் கூட போன முறையான விவசாயத்தின் மூலம் அறுவடை பெற்ற சீட்ஸை வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்கக்கூடிய இருக்குது. இது வந்து என்ன நாங்கள் பரவலாக செய்யும்போது ஒரு சாதாரணமாக ஒரு எள்ளொன்றுன்ற விலை என்ன விலையோ அதே விலைக்கு இதை விநியோகம் செய்யக்கூடிய தன்மை இருக்குது. அதே என்ன பார்த்தோம்னு சொன்னால் இதில் இந்த எண்ணெயின் அளவு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோவுக்கு எழுநூற்றம்பது எம்எல் கிடைக்கும். அதே மாதிரி எள்ளெண்ணெயை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு கிலோவுக்கு எழுநூற்றம்பது கிடைக்கும். அந்த வகையில் இதை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூன்றரை கிலோ நாலு கிலோவுக்கு தான் ஒரு போத்தல், அதாவது எழுநூற்றம்பது எம்எல் எண்ணெய் கிடைக்கும். அதுக்குரிய விலையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய. ஏன்னு சொன்னால் இதன் விளைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த காணி முழுக்க விவசாயம் செய்யப்பட்டது ஒரு பூவில் கிடந்த சீட்ஸ். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பூவிலேயே கால் கிலோ வகையான சீட்ஸ் வந்து பெறக்கூடிய இருக்கும். அப்போ அதுக்குரிய விளைச்சல் இருக்குது. இப்போ மற்ற பயிற்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணால் தான் அதுக்கு ரெண்டு மூணு லட்சமோ நாலு லட்சமோ அதை போய் இன்வெஸ்ட் பண்ணுற காசுன்ற இரட்டிப்பான பணத்தை தான் நம்ம நம்ம மற்ற இன்வெஸ்ட் பொருட்களை எடுப்போம். இது அப்படி இல்லை, செலவினம் குறைவு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இப்போ இந்த பரப்பு கிட்டத்தட்ட நாம் வந்து கால் கிலோ சீட்ஸ் போட்டோம்னு சொன்னால் இப்போ உள்ளூர் விதையை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறுரூவா செலவில் வந்து இந்த விதையை போடுறதால நாங்கள் கிட்டத்தட்ட நூறு கிலோ சீட்ஸை வந்து இதில் என்ன அறுவடை செய்யக்கூடிய இருக்கு. அப்போ பேரியிட அறுவடை செய்கிறதால இல்லை எல்லா விவசாயிகளும், அதாவது முதலீடுன்றது இல்லாமல் எளிமையான முறையில் சகல விவசாயிகளும் இதை பயிற்சி செய்யக்கூடிய தன்மை இருக்குது. இது வந்து அஞ்சு பிறப்பில் தான் செய்திருந்தாங்க. இது வந்து நாங்கள் ட்ரையல் வெர்ஷனை தான் இந்த முறை செய்திருக்கோம். என்னன்னு சொன்னால் மக்கள் மக்கள் பார்க்கணுன்றதுக்காக அஞ்சு ஒரு அஞ்சு பிறப்பு காணியை தெரிவு செய்து இதுக்கு நாங்கள் முதலீடு செய்த இந்த கால் கிலோ விதைக்குரிய பணம் மட்டும்தான் முதலீடு செய்து நாங்கள். அதனால ஒவ்வொரு கிழமைக்குரிய நீர்ப்பாசனம், இதுக்கான பீடக்கொல்லிகளோ இதுக்கான வேறு எதுவுமே செய்யலை. சாதாரண முறையில் ஒரு பண்படுத்தல், ஒரு இயற்கை முறையான பசலையாக இருந்தாலும் சரி, உழவு நேரத்தில் உழவுக்கு முதல் வந்து பண்படுத்தி பாத்தியம் வந்து செய்தனாங்க. இப்போ இது வந்து நாங்கள் அதாவது முதலீடே இல்லாமல் கிடைக்கிற வருமானம் வந்து தான் நாங்கள் இந்த சூரியகாந்தி வருமானத்தை சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஊடு பயிராக செய்தோம். நாங்கள் பயிருக்கான நாங்கள் விவசாய முறையை செய்து பயிரில் இருந்து நாங்கள் விவசாயத்துக்கு செலவு செய்த முதலீட்டை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் அந்த அறுவடை மூலம். இப்போ இது வந்து ஒரு பயிரை நாங்கள் கவனிச்சிக்கும் போது இது ஃப்ரீயாக தானாக வளர்ந்து தானே தரக்கூடியதுன்னு ஒரு ஒரு இலவசமான முதலீட்டில் பெரிய தொகை பணத்தை எடுக்கக்கூடிய தன்மையாக இருக்க மூடு பயிராக செய்தார். இது வந்து முன்னைய காலத்தில் வந்து ஒரு பீடைகொல்லி தாவரமாக, அதாவது தாங்க ஒரு பெ பெரிய அளவில் பயிர் செய்கிற ப பயிற்சிக்குள்ள இதை ஆங்கங்கே ஒவ்வொன்று நட்டு விடுவாங்க. என்னன்னு சொன்னால் இது இந்த தாவரம் இருந்தேன்னு சொன்னால் பீடைகளோட தாக்கம் குறைவாக இருக்கும். இது இந்த மனம் வந்து பீடைகளுக்கு ஒவ்வாமை போன்ற. பட் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பூவிலேயே பத்து பதினஞ்சான தேனி இருக்கு. இப்போ இதில் வருமானங்களாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதல் கட்ட வருமானமாக இதில் இருக்கிற தேன், அதாவது இது ஒரு மாதத்துல வந்து சின்ன கண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு மாதம் வந்து மொட்டாகவே இதுல இருந்து பெரிய அளவு இந்த மரமளவு உயரத்துக்கு மொட்டாக வளர்ந்து பூக்கும். இந்த பூத்து பதினஞ்சு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல காணிக்கு வெள்ளெண்ணெய் வரவே பயப்படுவாங்க. என்னென்னா அதிக அளவு தேனீகள் குவிந்திருக்கும். அதன் மூலம் நாங்கள் தேன் அடை வைப்பதன் மூலம் தேன் மூலம் வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இது முதலாவது வருமானம். அடுத்த வருமானத்தை பார்த்தீங்கன்னா இது சரியான முறையில கட்டமைப்பு அமைப்பு செய்தோம்னு சொன்னா டூரிசம், அதாவது சுற்றுலா பயணிகளால் ஈர்க்கப்படுற தன்மத்தில் இது அதன் மூலம் இந்த விவசாயிகள் வருமானத்துக்கு இருக்கலாம். போட்டோ ஷூட்டாக இருக்கலாம், வெட்டிங் ஷூட்டாக இருக்கலாம், ஆல்பம்கள், அப்படியான ஒரு அழகான ச பொருளாக வந்து சரியான முறையில் நாங்கள் அம இந்த வடிவமைப்பை மேற்கொண்ட முடியும் சொன்னால் அதன் மூலமே அவை இந்த உற்பத்தி செலவை விட அதிகமான பலத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதுக்கு பிறகு எங்களுக்கு என்ன இந்த சீட்ஸ் வந்து சீட்ஸ் ஆன பிறகு இந்த சீட்ஸை வந்து நாங்கள் எண்ணெய்க்காக பயன்படுத்தும் போது பயன்படுத்தலாம். அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய ஃபுட் சிட்டிகள் போன்ற இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதாம் நட்ஸ் மாதிரியே இந்த சூரியாந்தி நட்ஸ் உப்பு சுவை ஊட்டப்பட்டு சாப்பிடுவதற்காக இருக்கு. ஒரு சுவையான ஒரு நட்ஸ் வகையாகவும் இது இருக்கின்றது. அப்போ அந்த எந்த பக்கத்துல பார்த்தாலும் இதுக்கான மார்க்கெட்டிங் இருக்கு. அப்போ இந்த பொருள் வந்து எல்லா துறையாலையும் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய தாவரமாக இருக்கிறதை நாங்கள் அறியலாம். இந்த பூவை நாங்கள் இது வரைக்கும் எவருக்குமே பறிப்பதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. ஏன்னு சொன்னா இந்த ஒரு பூ தான் இவ்வளவு காணிக்கும் பயிரிடப்பட்ட ஒரு பயிர். இந்த இது வந்து ஒரு அதாவது இந்த விதை வந்து இப்ப வந்து எல்லாராலையும் எடுக்கக்கூடிய இயலாம தன்மை இருக்கிறதால ஒரு பூவை கூட நாங்கள் இழப்பதற்கு தயாரிப்பே இல்லை. இதை பாரிய அளவில் உற்பத்தி செய்யும் போது இந்த பூக்கள் மூலம் நாங்கள் விநியோகிப்பதன் மூலம் வருமானத்தை ஈட்டக்கூடிய இருக்கும். அது நான் சொல்லக்கூடிய இப்போ பாரிகளை செய்யும் போது நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் பூ பறிக்க அலோவ் பண்ணல. என்னன்னு சொன்னால் நாங்களுக்கு சீட்ஸ் அதிகமாக தேவைப்படுது. நாங்கள் ரயில்வேஷன் வசதியால நான் அதுக்கு அலோவ் பண்ணல. ஆனால் ஒவ்வொரு சீட்ஸை ஒவ்வொரு பூவையும் நாங்கள் ஒரு பெரிய ஒரு சொத்தாக தான் பயன்படுத்துறோம். என்ன அது ஒரு அடுத்த ஒரு அஞ்சு பிறப்பு வரும், அதுல வந்து ஒரு நூறு கிலோ சீட்ஸ் வரும், பெரிய அளவில் பெருக்கக்கூடிய இருக்கு தன்மை இருக்கிறதால இல்லை. ஆனால் இது காரியங்கள் எல்லாம் செய்யும்போது இந்த சாத்துப்படிக்காரர்களாலும் சரி, அந்த மாதிரி இந்த பூ அலங்காரங்களும் சரி, எங்களுக்கு அது மார்க்கெட்டிங் இருக்கின்றதை நான் தெரிவு செய்ய. என்னன்னு சொன்னால் இது வரைக்குமே எனக்கு ஒவ்வொரு நாளும் கோல் அடிச்சபடி ஆனால் ஒரு பூ எவ்வளவு, ரெண்டு பூ எவ்வளவு, எங்களுக்கு பூ வேணும், எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கு, ஸோ இது ஒன்று இருக்குன்னு சொல்லி பூவுக்கு உடனே நிறைய வந்தது. ஆனால் அப்படி வந்தும் கூட இவ்வளவு காசு தந்தாலும் எங்களுக்கு பூவை வேண்ட நிலைமை இருக்குன்னு தாரங்கள் ஒன்று எல்லாம் கேட்டிருக்காங்க. அப்படி வந்து நாங்கள் பூவை அலோவ் பண்ண இல்லை, அது எங்களுடைய ரீசன் இது. ஆனால் இது மற்றவர்கள் பயிர் செய்து அலோவ் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. மற்ற பயிர்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு நிறைய பணத்தை முதலீடு செய்து தங்கள் நேரத்தையும் விநியோகம் செய்து ஒரு குறைந்த அளவு வருமானத்தை பெற்றுக்கொள்கிற சந்தர்ப்பத்தில் இந்த பயிற்சிகளில் இலகுவான முறையில் கஷ்டப்படாமல் ஒவ்வொரு கிழமை நீர்ப்பாசன முறையில் பெற்றுக்கொள்ளக்கூடியலாம். இப்படி ஒரு வாய்ப்பை நீங்களும் ஏற்படுத்திக் கொள்ளணும் தான் நான் சொல்றேன். நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேத்ஸ் படிச்சுட்டு, அதாவது maths and computing B S C complete பண்ணிட்டு jaffna யூனிவர்சிட்டி டிகிரி முடிச்சுட்டு நான் வந்து இந்த துறையில் வந்ததுக்கான காரணம் வந்து நிறைய காரணம். முதலாவது வந்து இந்த இந்த துறையை சார்ந்த விருப்பம், அதாவது எந்த நோக்கமே வந்து புதிதாக ஒன்றை நாங்கள் உருவாக்கினால்தான் அது நாட்டுக்கு என்றாலும் சரி, எல்லா எந்த இதுக்கு என்றாலும் சரி, புதுசாக வந்த ப்ராடக்ட் உருவாகும் போது தான் வருமானம் என்றது கிடைக்கும். இப்போ இருக்கிற ஒன்றை இப்போ ஒரு கம்ப்யூட்டர் முன்னால் நான் வேலை செய்யறதால எனக்கு மேலே இருக்கிற மேலதிகாரி தான் வருமானத்தை தேடி கொண்டு போவார். என்னிலையும் வளர்ச்சி காணப்படாது. ஒரு பணத்துக்காக மட்டும் எங்களோட டைமை செய்து வாழ்ந்தோமா, வேலையை போனோமா, சாப்பிட்டோமான்னு அப்படி இருக்கும். நாலேஜும் எங்களுக்கு பெருசாக இல்லை. இது வந்து இந்த துறையை நாங்கள் தேர்ந்தெடுக்கணும்னா பல இது வரைக்கும் நாங்கள் மூன்று வருஷ காலம் துவங்கி பல விதமான நாலேஜ்களை நாங்கள் புதுசாக புதுசாக கண்டுபிடிக்கிறோம். எங்களுக்கு அறிவு கிடைக்கிறது. இயற்கையோடு இணைந்து செயற்படுவதால் இணை அதோடு சேர்ந்து செயற்படுறோம். புது புதான உற்பத்திகளை நாங்கள் உற்பத்தி செய்து எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கோம். நிறைய இடங்கள் எங்களுக்கான தொடர்பு கிடக்கு. உலகத்தில் என்னென்ன விதமான மார்க்கெட்டிங், என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி நிறைய அறிவு இருக்கிறது. அப்போ எல்லா வகையிலையும் பார்த்தாலும் ஒரு ஒரு எங்களை நாங்களே ஒரு புதிதாக உருவாகி செதுக்கி கொண்ட தன்மை இந்த துறை இருக்கு. நான் ஒவ்வொரு நாளும் இந்த டைமை வந்து ஒவ்வொரு வேல்யூட்டாக தான் பார்க்குறேன்னு சொன்னால் புதுசு புதுசாக நாங்கள் அறிந்து கொள்கிற தன்மை இருக்கு. அப்போ அந்த இண்டஸ்ட்ரி இருக்கிற ஒரு காரணம். மற்றது பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் ஒரு காரணம் என்ன சொன்னால், நாங்கள் யூனிவர்சிட்டி முடிஞ்சு பாஸ் அவுட் ஆகிய காலம் வந்து இந்த துறையை தெரிவு செய்ததுக்குமான ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் வெளியில் அந்த காலம் வந்து ஒரு கொரோனால பீடிக்கப்பட்டு அதுலேருந்து வெளியில் வந்த காலம். அது அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டின் பொருளாதாரத்தில் பேரி ஒரு அடி. அந்த விழுந்த நேரம் வந்து வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு இல்லை, பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அப்போ எல்லாரும் வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஒரு டைம் கிடைச்சது ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கான. அது எங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம். அந்த டைம் கிடைச்சதால தான் நாங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய. இப்போ நாங்களே பாஸ் அவுட் பண்ணி உடனே ஒரு வேலை வந்து உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னால் நாங்கள் எங்களை விரும்பியோ விரும்பாம எங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி கூட ஒரு வற்புறுத்தலின் அடிப்படையில் அந்த வேலைக்கு சேர்ந்தோம். முதலா எங்களை வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா முதலாவது நீங்கள் இந்த வேலையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்களோட வாழ்க்கை முழுக்க நீங்கள் எடுத்த தொழிலாக இருக்கும். அது எந்த துறையை எடுத்தாலும் இருக்கும். அதை நாங்கள் மீண்டு வர இல்லாத அப்படி ஒரு வாய்ப்பு கிடை விரும்பி போ விரும்பாம போனாலும் அது நிரந்தரமான தொழிலாக மாறுதன்மையில தான் நில பேர் அந்த ஒரு சிறைச்சாலை மாதிரி அகப்பட்டு கொண்டு விருப்பம் இல்லாத தொழிலை செய்து கொண்டிருக்காங்க. எங்களுக்கு அப்படி ஒரு முடிவு எடுக்காம எங்களுக்கு ஒரு டைம் கிடைச்சது நாங்கள் விரும்பின தொழிலை செய்கிறதுக்கு. நாங்கள் நிறைய தொழிலை செய்திருக்கோம். ஒவ்வொரு தொழிலையும் செய்து பார்த்து பார்த்து பிடிச்சது இது சக்ஸஸ் ஆனது. அந்த டைம் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இருந்தது. அப்போ ரெண்டு விதமான காரணம் வந்து இந்த தொழிலை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் இருக்கின்றது.
அதோட நாங்கள் விவசாயத்துக்குள்ளே வந்த காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் உள்ளூர் எங்களோட உற்பத்தி வந்து உள் உள்ளூர் சார்ந்த இயற்கையான உற்பத்திகளை நாங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்ளணும். அப்போ அதுக்காக நாங்கள் விவசாயத்தில் வந்து ரயல் வேஸ்ட் நாங்களுக்கு தேவையான உற்பத்திகளை செய்து காட்டினாத்தான் அந்த விவசாயிகள் அதை உற்பத்தி செய்து எங்களுக்கு தேவையான மூலப்பொருள் கிடைக்கும். அந்த ஒரு அடிப்படைக்காக இந்த விவசாயத்தில் வந்து ஒரு ட்ரையல் வேஸ்ட் நான் செய்து கொண்டிருக்கோம். முற்றுமுழுதாக எங்களால் விவசாயத்தில் ஈடுபடாத இதுக்கு இயலாத என்னென்னு சொன்னால், எங்களை உற்பத்தி வந்து பாரிய அளவில் இருப்பதால் நாங்கள் வந்து இதை வந்து மற்ற விவசாயிகளை கையளிக்கிறோம். இந்த உற்பத்தியை வந்து செய்து வந்து எங்களுக்கான மூலப்பொருளை தரணும்.